சில குழந்தைகள் வந்து நிலக்கடலை சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கான ரெசிபி தாங்க இதுங்க. நான் நைட்டே வந்து யோசனை பண்ணிவிட்டு சரி காலையில் சொரக்காய் பொரியல் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் நிலக்கடலை வந்து நைட்டு ஊற வச்சுட்டேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதி வந்த பிறகு கீழ் தட்டில் வந்து நிலக்கடலை வந்து போட்டு வேக வைக்கணும். நல்லா கொஞ்சம் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா சுரக்காய் வந்து மேல் தட்டில் வச்சு ஒரு கொதி விட்டிங்கன்னா சுரக்காய் வெந்துருங்க. அதுக்கப்புறமா எடுத்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, வரமிளகாய் இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் அந்த வேக வச்ச நிலக்கடலை சுரக்காயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டுங்க. அப்புறமா லாஸ்ட்டாக உப்பு தேங்காய் சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா அருமையான சுவையில் நிலக்கடலை சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிருங்க. இது நிலக்கடலை சாப்பிடாத குழந்தைகளும் கூட ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பே இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொரியல் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு பிணைஞ்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.